இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம். விசுவாசித்தேன் ஆகையால், எதை கொண்டாந்து எதோட கனெக்ட் பண்றாரு பாருங்க. மண்பாண்டத்துக்குள்ள இந்த பொக்கிஷம் வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன சொல்றாரு? விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்களும் அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து, அந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாயிருந்து விசுவாசிக்கிறபடியால் பேசுகிறோம். எல்லாம் சேருங்க, விசுவாசத்தின் ஆவியை உடையவனாயிருக்கிறேன். ஐயோ கோலியாத்தாமே அப்படின்னு இல்லை, கோலியாத்தான ஒரு சின்ன கல் போதுங்க, அவ்வளோ பெரிய ஆளை எப்படி மிஸ் பண்றது? நான் குருவி அடிக்கிற ஆளு, இவ்வளோ பெரிய கோலியாத்தை மிஸ் பண்ண முடியுமா? ஈஸியாக எங்கே அடிக்கணுமோ அங்கே கரெக்டாக அடிப்பேன். அது அவுட்லுக் பாருங்க, அது விசுவாசத்தின் ஆவி. உள்ள கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்கு ஜெயத்தை தருகிறார் விசுவாசிக்கும் போது எண்ணங்கள் அப்படிப்பட்டதான் இருக்கிறது. அந்த விசுவாசத்தின் ஆவி யோசுவா காலேபுக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தின் ஆவி, இயேசுவுக்குள்ள இருந்த அந்த விசுவாசத்தின் ஆவி, பேதுருவுக்குள்ள இருந்த விசுவாசத்தின் ஆவி, பவுலுக்குள்ள இருந்த விசுவாசத்தின் ஆவி, எலியா எலிசா போன்றவர்களுக்குள்ள இருந்த விசுவாசத்தின் ஆவி, அவருடைய விசுவாசத்தின் ஆவி எனக்குள்ளும் இருக்கிறது, உங்களுக்குள்ளும் இருக்கிறது. விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன் என்று எழுதியிருக்கிறபடி நாங்கள் விசுவாசித்தோம் ஆகையால் பேசுகிறோம். அப்ப பாருங்க, இப்படிதான் வேலை செய்தது. உள்ள வார்த்தை இருக்கிறது. உள்ள வார்த்தை இருக்கிறதுனால என்ன பண்ணுகிறோம்? நாம் பேச ஆரம்பிக்கிறோம். இப்போ ஒரு காரியத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். அப்ப விசுவாசத்தின் ஆவியை உடையவர்கள்னு சொல்லியிருக்க, அவர்கள் என்ன பண்றாங்க? பேசுகிறார்கள். எல்லாம் சொல்றாங்க, பேசுகிறார்கள். என்னத்தை பேசுகிறார்கள்? எதை விசுவாசிக்கிறார்களோ அதை பேசுகிறார்கள். எதை விசுவாசிக்கிறார்கள்? பதினெட்டாம் வசனத்தை கவனிங்க. என்னத்தை விசுவாசிக்கிறார்கள்? ரெண்டு கொரிந்தியர் நான்குல திருப்பியும் ரெண்டு கொரிந்தியர் நான்கு பதிமூணாம் வசனத்துல பார்க்கிறோம். விசுவாசத்தின் ஆவியை உடையவர்கள் பேசுகிறார்கள். எதை பேசுகிறார்கள்? விசுவாசிக்கிறதை பேசுகிறார்கள் இல்லையா? என்னத்தை விசுவாசிக்கிறார்கள்? பதினேழாம் வசனம், மேலும் காணப்படுகிறவர்கள் காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கனமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். அப்ப எதை விசுவாசிக்கிறார்கள் இவர்கள்? எதையோ ஒன்றை நோக்கி இருக்கிறார்கள், அதை விசுவாசிக்கிறார்கள். என்னத்தை நோக்கி இருக்கிறார்கள்? காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிறார்கள். அந்த வசனம் சொல்லுது பாருங்க, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிறார்கள். அப்ப மறுபடியும் சொல்றேன், விசுவாசத்தின் ஆவியை உடையவர்கள் பேசுகிறார்கள். எதை பேசுகிறாங்க? விசுவாசித்ததை பேசுகிறார்கள். எதை விசுவாசித்தார்கள்?
காணப்படாத ஒரு காரியத்தை நோக்கி கொண்டிருக்கிறார்கள், அதைத்தான் பேசுகிறார்கள். இல்லையா? காணப்படாதவை நோக்கி கொண்டிருக்கிறார்கள், அதை தான் பேசுகிறார்கள். அந்த காணப்படாதவை எப்படி நோக்க முடியும்? எப்படி அதை பார்க்க முடியும்? எப்படி அதை அறிந்து கொள்ள முடியும்? எபிரேயர் பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமாயிருக்கிறது. அப்ப காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம். சுகம் இன்றைக்கு இல்லை, சுகம் காண முடியல. ஆனால் விசுவாசம் என்ன? காணப்படாதவைகளை குறித்த நிச்சயம். காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, இன்னைக்கு என்ன இல்லையோ அதை நோக்கி இருக்கிற நமக்கு. அன்னைக்கு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார் பாருங்க, ஜார்ஜ் ஃபோர்மன் ஒரு பெரிய ஃபைட்டர் இருந்தார், கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலத்தில் பெரிய வேர்ல்டு ரெனவுண்டு வேர்ல்டு சாம்பியன் அவர். பிறகு ரட்சிக்கப்பட்டு பிரசங்கியார மாறிட்டார் பாருங்க. அவர் சொல்றார், எப்படி இப்படி ஆனேன்னு. மிகுந்த வறுமையில் அமெரிக்காவில் வளர்ந்தவர் அவர். பெரிய வறுமை, அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஆகவே ஆகாதான். தினந்தோறும் வீட்டில் பெரிய சண்டை அடிதடி தான் நடக்கும். இதெல்லாம் பார்த்து கொண்டே வளர்ந்து ஒரு வெறுப்பை உள்ள வளர்த்து கொண்ட ஒரு ஆள். வாழ்க்கை குறித்த ஒரு வெறுப்பு, இந்த இல்லாமையை குறித்த ஒரு வெறுப்பு, என்ன இப்படி இருக்கிறோமே. அவங்க தாய் தினந்தோறும் கண்ணீர் விடுறத, சாப்பாடு இல்லாமல் தகப்பன்ட்ட அடி வாங்கி கண்ணீர் விட்டு, சாப்பாடு இல்லாமல் கண்ணீர் விட்டு, குடிகார மனுஷன்ட்ட பாடுபட்டு, இப்படியெல்லாம் அந்த கண்ணீரை பார்த்து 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 அவங்க வீட்டில இருந்து பார்த்தா அங்கே மலை மேலே ஒரு பெரிய வீடு, பணக்காரன் வீடு தெரியுமா பாருங்க. ஒரு நாள் இவர் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். அவர் சொன்னார், அம்மா ஒரு நாளைக்கு நான் அந்த மாதிரி ஒரு வீடை உனக்கு கட்டி நான் ஒன்னாங்க வாழ வைக்கிறேன்னாராம். எப்படி அவ்வளோ பெரிய வெற்றிகரமான மனுஷனா மாறினேன்னு சொன்னா சொல்றாரு, அந்த காட்சி அதை நான் எப்போதுமே மனசுக்குள்ள வைத்துட்டேன். அந்த மலை மேலே இருக்கிற வீடு, இதைத்தான் நான் கட்ட போறேன், இப்படித்தான் நான் இருக்க போறேன், இந்த வறுமையிலிருந்து நான் விடுதலை ஆக போறேன், இந்த வறுமையின் சங்கிலியிலிருந்து, இந்த பிடியிலிருந்து, இந்த சாபக்கேட்டிலிருந்து நான் விடுதலையாகி என்னுடைய தாய்க்கு ஒரு நல்ல ஒரு வீட்டை நான் உண்டு பண்ணி தர போறேன்னு தீர்மானித்து விட்டேன். அந்த படத்தை அப்படியே காட்சியா நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். பார்த்துக்கிட்டே இருந்துதான் அப்படி அதை அடைந்தேன் அப்படின்னு சொல்றாரு அவர். அப்ப பாருங்க என்ன ஒரு பெரிய காரியம் என்று சொல்லி. அப்ப விசுவாசம் என்கிறது காணப்படாதவர்களை குறித்த நிச்சயம், காணப்படாதவர்களை நோக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் பார்க்காத சுகத்தையே பார்த்து கொண்டிருப்பது. சுகவீனமா இருக்கிறவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் சுகமாயிருந்தால் எப்படி இருப்பீர்கள் என்பதை கண்களுக்கு முன்பாக வையுங்கள். சுகத்தை கண்ணுக்கு முன்பாக வையுங்கள். எழுந்து நடப்பதை கண்ணுக்கு முன்னால வையுங்கள். செய்ய முடியாத செய்வதை கண்ணுக்கு முன்னால வையுங்க. எனக்கு குனிய முடியல, நிமிர முடியலன்னா குனிகிறது நிமிர்றதை கண்ணுக்கு முன்னால வையுங்க. என்ன செய்ய முடியலையோ அதை செய்ய முடியும் என்பதை கண்களுக்கு முன்பாக வையுங்கள். ஏனென்றால் விசுவாசம் அப்படிதான் வேலை செய்கிறது. எப்படி வேலை செய்யுது? அது பேசுது. எதை பேசுது? விசுவாசிக்கிறத பேசுது. எதை விசுவாசிக்குது? காணப்படாதவைகளை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறது, அதை நோக்கி கொண்டிருக்கிறது.
அப்ப அறிக்கை என்ன பண்ணுகிறது? இந்த காணப்படாதவைகளை நோக்கி கொண்டிருக்கிற இந்த விசுவாசம் அந்த காணப்படாத சுகத்தை பேசுகிறது, காணப்படாத செழிப்பை பேசுகிறது. இன்றைக்கு காணப்படாத, அதாவது தன்னுடைய வாழ்க்கையில இன்றைக்கு நிஜமா இல்லை, அது செழிப்பு இல்லை, ஆனா அதைத்தான் பேசுகிறது. விசுவாசம் எதை பேசுகிறது? விசுவாசிக்கிறத பேசுது. இன்றைக்கு இருக்கிறத பேசுறது விசுவாசம் இல்லை. ஹலோ, இருக்கிறத பேசுறதுக்கு ஒரு பெரிய ஞானி தேவையில்லை. அது ரோட்ல இருக்க எல்லாமே பேசிடுறாங்க. தெர்மோஸ்டாட்டுக்கும் தெர்மோமீட்டருக்கும் உள்ள வித்தியாசம் சொன்னாரு. மீட்டர் மாதிரி இருக்கக்கூடாது, மீட்டர் ரீடிங் வாசிக்கிற மாதிரி. ஒரே பிரச்சனை பிரதர், அது என்ன மீட்டர், அது இன்னைக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்றீங்க. தெர்மோஸ்டாட்னா என்ன இருக்கணும் அப்படிங்கிறத சொல்றீங்க, எப்படி இருக்க போகிறீங்க அப்படிங்கிறத சொல்றீங்க இல்லையா? அப்போ வந்து விசுவாசம் அதை தான் சொல்லுது. விசுவாசம் பேசுகிறது. எதை பேசுகிறது? விசுவாசிக்கிறத பேசுகிறது. எதை விசுவாசிக்கிறது? காணப்படாதவைகளை நோக்கி கொண்டு அதை விசுவாசித்து கொண்டு இருக்கிறது. இப்ப பாருங்க, யோவான் இருபதாம் அதிகாரம் இருபத்தாறாம் வசனம் பாருங்க, இருபது இருபத்தாறு. மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு, கதை உங்களுக்கு தெரியும், தோமாவை இயேசு சந்திக்கிறார். முதல் முறை வந்து சீஷர்களை சந்திச்சப்போ இவன் இல்லை. இவன் என்ன சொல்லிட்டான்? அவருடைய கைகளில் ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு அந்த காயத்திலே என் விரலை இட்டு என் கையை அவருடைய விலாவிலே போட்டாலொழிய விசுவாசிக்க மாட்டேன்னா இல்லையா? அப்போ அவன் வந்து ஸ்பெஷலாக மீட் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு, மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அவருடைய சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருந்தார்கள், தோமாவும் அவர்களோடு கூட இருந்தான். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தது. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். பின்பு அவர் தோமாவை நோக்கி, நீ உன் விரலை நீட்டி என் கைகளை பார், உன் கையை நீட்டி என் விலாவிலே போடு, அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. அவிசுவாசி பாருங்க, அவன் இயேசுவின் சீஷன், அவனுக்கு விசுவாசம் இல்லை. அது சொல்றார், அவிசுவாசியாயிராமல் விசுவாசியாயிரு. தோமா அவருக்கு பிரதியுத்தரமாக, என் ஆண்டவரே, என் தேவனே என்றான். ஏன்னா கையை வச்சு பார்த்தோன்னே தெரியுது எனக்கு, ஓஹோ இவர் தானே. என் தோமாவே, நீ என்னை கண்டதினாலே விசுவாசித்தாய், காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். காணாதிருந்தும் விசுவாசிக்கிறவர்கள் பாக்கியவான்கள். இதுதான் பிரின்சிபல் பாருங்க. எல்லாத்தையுமே காணாதிருந்தும் விசுவாசிக்க வேண்டும். இப்ப வேலை இல்லைன்னா எப்படி வேலை உண்டாகும்? காணாதிருந்தும் விசுவா விசுவாசனால அப்படிதான். காணாது இருக்கிறது விசுவாசிக்கிறது தான். கண்டதை விசுவாசிக்கிறது வந்து சொல் சொல்றாரு, என் சுகம் கிடைச்சிட்டா நான் விசுவாசிக்கிறேன் பிரதர், அது விசுவாசமே இல்லையே. உங்களுக்கு என்னைக்கு சுகம் கிடைச்சதோ அன்னிலேருந்து நீங்க விசுவாசிக்க வேண்டியதில்லை. ஏன்னா சுகம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். சுகம் இல்லாத போதுதான் எனக்கு இருக்கிறது சுகம் என்பதை நான் விசுவாசிக்க வேண்டும் இல்லையா? நான் ஊருக்கு போயிருந்தேன், இந்த வாரம் கூட்டத்துக்கு வர்றதுக்கு இங்கே கிளம்பி வந்தேன். யாரோ என்ன கேட்குறாங்க, எங்கே ஞாயிற்றுக்கிழமை இருப்பீங்களாங்க? கண்டிப்பாக இருப்பேன் என்று விசுவாசிக்கிறேன் அப்படின்னேன். இன்னைக்கு வந்து கேட்டாங்கன்னா நான் இருக்கிறேன் என்று விசுவாசிக்கிறேன்னு சொல்ல மாட்டேன், இருக்கிறேன்னு எனக்கு தெரியும்.
கர்த்தரிடத்தில் வருகிறவன் அவர் உண்டென்று விசுவாசிக்க வேணும். ஏன் உண்டென்று விசுவாசிக்க வேணும்? என்ன பார்க்குறீங்க? கர்த்தரை நீங்க பார்க்கல, அப்ப என்ன பண்ண முடியும்? விசுவாசித்து தான் ஆகணும். பார்க்க முடியாதனால விசுவாசிக்கிறோம். விசுவாசிக்கிறோம்ன்றதை காணக்கூடாத ஒன்றை பார்க்கிறது தான். அப்ப விசுவாசித்தேன், பேசுகிறேன். அப்ப விசுவாசம் பேசுகிறது. எதை பேசுகிறது? விசுவாசிக்கிறத பேசுது. எதை விசுவாசிக்குது? காணப்படாதவைகளை கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதுனாலே விசுவாசிக்கிறது, அதைத்தான் பேசுகிறது இல்லையா? அப்ப பாருங்க, அதை வைத்து தான் இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம அந்த உடன்படிக்கை பெட்டியெல்லாம் அதை வைத்து தான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடன்படிக்கை பெட்டி அந்த கர்த்தருடைய வார்த்தையை சுமந்து கொண்டு வந்தது. யோர்தான் நதியில் போய் காலை வச்ச உடனே அதை சுமந்துக்கிட்டு காலை வச்ச உடனே அது பிளந்தது, எல்லாம் நடந்து போனார்கள். பெலிஸ்தியர் அதை கொண்டு போய் கொஞ்ச நாள் அவங்க ஊரில் வச்சிருந்தாங்க. அவங்க ஊரே இதாயிடுச்சு, பிரச்சனையாகி போச்சு. வாசித்து பாருங்க, ஒன்று சாமுவேல் அஞ்சாம் அதிகாரத்தில் போதும் போதும் ஆயிடுச்சு. ஐயோ சாமி கலப்பு இதை முதல்ல இருக்கிட்டாங்க, இது ரொம்ப டேஞ்சரான விவகாரமாக இருக்குது, இதை கொண்டு பெட்டியை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு நமக்கு பிரச்சனை, ஒரே நோய். அந்த பெட்டியை கொண்டு போய் வச்ச உடனே செய்யத்தகாத காரியத்தெல்லாம் அங்கே செய்ய ஆரம்பித்தாங்க இந்த பெட்டியை வச்சு. இது கர்த்தருடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிற பெட்டி, இது கர்த்தருடைய வார்த்தை இது உள்ள வைக்கப்பட்டிருக்கு, தேவனுடைய மகிமை இங்கே இருக்குது. அதனால விரோதிகள் மடங்கடிக்கப்படுகிறார்கள், சிதறடிக்கப்படுறாங்க, ஓடுறாங்க, தூக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் ஓடுறான். இன்னொரு ஊரில் கொண்டு போய் வச்சா அவன் அழுகுறான், ஐயோ ஐயோ இதை தூக்கிட்டு வெளி கிளம்பு பண்ணி முதல்ல இங்கே கொண்டாடாதேன்னு சொல்லி. அப்புறம் திருப்பி கொண்டு போய் இஸ்ரவேல் மக்களிடத்துல கொடுத்த பிறகுதான் இவங்களுக்கு நிம்மதியாச்சு பாருங்க. இதெல்லாம் வாசித்து பாருங்க. அப்ப நாம ஒரு உடன்படிக்கை பெட்டியை போல இருக்கிறோம். அதை தான் சொல்ல வரேன். நாம் இன்னைக்கு எப்படி இருக்கிறோம்? நாம தான் உடன்படிக்கை பெட்டி. அவங்க ஊர்ல கொண்டு போய் இதை அப்படி லேசா திறந்து பார்த்தா அவன் போச்சு, அவனுக்கு பிரச்சனையாகி போச்சு. நான் சொல்லுகிறேன், நாம் இந்த உடன்படிக்கை திறக்கிறதுக்கு ஒரு மூடி இருக்குது, அதுதான் இங்கே. இந்த வாயை திறந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் பேசும்போது விரோதிகள் மடங்கடிக்கப்படுகிறார்கள், சிதறடிக்கப்படுகிறார்கள், கர்த்தருக்கு சத்துருக்கள். அதிலே வல்லமை இருக்கிறது. அந்த பழைய உடன்படிக்கை பெட்டிக்கே அவ்வளவு மகிமை, அவ்வளவு வல்லமை. சுத்தி முத்தி இருந்த எல்லாம் நொறுங்கி போச்சு, எல்லாம் ஓடுறாங்க, ஐயோ அப்பா இதுக்கு முன்னால் நிற்க முடியலன்னு போறாங்க. நான் சொல்லுகிறேன், விசுவாசி மட்டும் தனக்குள்ள இருக்கிற மகிமையை உணர்ந்து அறிந்து கொண்டு தனக்குள்ள வார்த்தையை வைத்து வார்த்தையால் நிரப்பி மகிமையால் நிரம்பி வாயை திறந்து அறிக்கை செய்தால், அறிக்கை செய்யும் போது தேவனுடைய மகிமை அந்த சூழ்நிலையில வெளிப்படுகிறது. அந்த மகிமை வெளிப்படும் போது வெற்றி உண்டாகிறது. விரோதிகள் சத்துருக்கள் சிதறடிக்கப்படுகிறார்கள், மடங்கடிக்கப்படுகிறார்கள், ஓடி போகிறார்கள். ஜெயமும் வெற்றியும் உண்டாகிறது. வியாதிகள் ஓடுகிறது, வறுமை நீங்குகிறது, பிசாசின் தொல்லைகள் நீங்குகிறது. ஏன் வாயை திறக்க வேண்டும்? நீங்கள் தான் உடன்படிக்கை பெட்டி. இந்த உடன்படிக்கை பெட்டி தேவனுடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது.
வாய் தான் அந்த மூடிங்க. அதனால தான் பிசாசு என்ன பண்றான், எப்படியா அந்த வாயை திறக்காதபடி பார்த்துக்கிறான். வாயை நீங்க எங்க திறந்துட போறீங்களோன்னு ரொம்ப ஜாக்கிரதையாக அவன் பார்த்துக்கிறான். என்ன பண்றான், எப்படியாவது உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏன்னா வாயை திறந்தீங்கன்னா அவனுக்கு பிரச்சனை ஆயிடும்னு சொல்லி எப்படியாவது எதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து, ஒன்று உடம்பு சரியில்லாத போல இருக்கும், உடனே கொஞ்சம் அப்படியே அமுங்கிடும். எல்லாம் நல்லா அறிக்கை செய்துட்டு இருந்த ஆள் தான், இப்போ கொஞ்சம் உடம்பு சரி வீக்காக இருக்கிற மாதிரி இருக்குது, என்ன அது இப்படி ஆயிடுச்சே நமக்கு அப்படின்னு ஒரு இது, கொஞ்சம் பணப்பிரச்சனை, தட்டுப்பாடு, ஏதாவது அந்த மாதிரி கொஞ்சம் சிக்கல் வரும்போது டக்குன்னு திருப்பி என்ன ஆகிடுது, அப்படியே அறிக்கையெல்லாம் என்ன ஆகிடுது, கொஞ்சம் வாயை மூடிட்டு இருப்போம் நம்ம. இது வேற இந்த நேரத்தில் வாயை திறந்து, இல்லாத நேரத்தில் வாயை திறந்து யாராவது கேலி பண்ணுவாங்க. என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால எனக்கு எல்லாம் செய்யணும், எல்லாம் இருக்கும்போது சொல்லலாம்ப்பா, இப்போ சொன்னால் எல்லாம் சிரிப்பான். அதனால அது சொல்கிறான் பிசாசு, வாய் மூடிக்க நீ அப்படிங்கிறான். இல்லை குடும்ப பிரச்சனை. அவன் எப்பவுமே இந்த மகிமை மண்பாண்டத்தில் உள்ள இருக்குதுன்னு அவனுக்கு தெரியும் பாருங்க. இந்த கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குதுன்னு தெரியும் அவனுக்கு, அதோட வல்லமை உங்களுக்குள்ள இருக்குன்னு தெரியும். அதனால உங்களுடைய உங்களுடைய நாவு வந்து இதோட கனெக்ட் பண்ணாதபடி பார்த்துக்கிறான். உங்க நாவை எப்போ மைண்டோடய கனெக்ட் பண்ணி விட்டுறான். அந்த மைண்டு வந்து ரொம்ப புதுப்பிக்கப்படாத மைண்டா இருக்கிறதுனால இதுல நினைச்சது, இதுல ஃபீல் பண்ணுது, உங்க இமோஷனலா ஃபீல் பண்ணுது, கொஞ்சம் கோவம் வந்துடுறது, கொஞ்சம் வெறுப்பு வந்துடுறது, இதையெல்லாம் பேசுறதுக்கு இதோட இந்த நாவு இந்த டேப்பை கொண்டு போய் அதோட கனெக்ட் பண்ணி விட்டுறான். இதோட கனெக்ட் ஆகாதபடிக்கு, உள்ளத்துல என்ன இருக்கிறதுன்றதோட கனெக்ட் ஆகாதபடிக்கு அவன் பார்த்து கொள்கிறான். அப்ப பாருங்க, நாம என்ன பண்ண வேண்டும்? நாம இந்த விசுவாசத்தின் ஆவியை உடையவர்களாக இருக்கிறோம் என்று எண்ணி எதை விசுவாசிக்கிறோமோ அதை தான் பேசணும் ஒழிய எதை உணர்றோமோ அதை பேசக்கூடாது. எது நம்ம மைண்டில் வருதோ அதை பேசக்கூடாது. எது நம்ம உணர்ச்சியில் வருதோ, எதுனால் தூண்டப்படுகிறோமோ அதை பேசக்கூடாது. கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதை மட்டுமே பேச வேண்டும். பாருங்க. ஆனால் பிசாசு வந்து எப்படியாவது நம்ம அந்த மைண்டு, இமோஷன், நம்முடைய அப்செட்டான மனசு, இதை வச்சே லீட் பண்ண பார்க்குறான். நம்மளை அப்படியே இதை வச்சே நம்ம நடத்த பார்க்குறான். அந்த காலத்தில் ஒருத்தர் சொன்னார் பாருங்க, எனக்கு ஒரு வயசான ஒருத்தர் வெளிநாட்டில் சொன்னார், அவங்க ஊரில் அந்த காலத்தில் பழைய காலத்தில் கழுதைகளை வச்சு உழுவாங்களாம் நிலத்தை. இந்த கழுதைகளை வச்சு உழுவும் போது இந்த கழுதை வந்து லேசில் நகராது பாருங்க, அது வந்து ஒரு மாதிரி சோம்பேறித்தனமாக நின்றுட்டு இருக்கும். இதை நகர வைக்கிறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு, இந்த கழுதை உழுவும் போது அதுக்கு முன்னாடி ஒரு கொம்பை கட்டி அதில் ஒரு கேரட்டை தொங்க விடுவாங்களாம். அந்த கேரட்டை பார்த்தோன்னு அந்த கழுதைக்கு எப்படியா அந்த கேரட்டை பிடிக்கணும்னு சொல்லி அவ்வளோ வெயிட்டையும் சுமந்துக்கிட்டு இந்த பிடிச்சிட வேண்டியதானே, கேரட்டை சாப்பிட்ற வேண்டியதான், மாங்கு மாங்குன்னு போட்டு இழுத்துக்கிட்டு அந்த கழுதையை போல ஒரு முட்டாளும் மிருகம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். எத்தனையோ ஏக்கர் உழுத பிறகுதான் அதுக்கு அப்போ கூட தெரியாது இந்த இந்த கேரட்டை நம்ம அடைய முடியாது, வீணா என்னத்துக்கு இதை போட்டு சுத்திட்டு கிடப்பானே. அது போலவே அந்த கழுதையை போலவே நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்க, எத்தனை சண்டை போட்டாச்சு, எத்தனை திட்டு திட்டியாச்சு, எத்தனை தகராறு பண்ணியாச்சு, எத்தனை சச்சரவு உண்டு. இது ஏதாவது உங்களுக்கு சமாதானத்தை உண்டாக்குச்சா? ஏதாவது சந்தோஷத்தை உண்டாக்குச்சா? நன்மையை பிறப்பிச்சுதா? வீட்டில் ஏதாவது நல்லது நடந்ததா? இதனால உங்க பிரச்சனையை ஊரெல்லாம் போய் சொல்லியாச்சு, இதனால ஏதாவது நன்மை நடந்ததா? உங்க வியாதியை போய் எல்லா இடத்துலையும் பரப்பியாச்சு, இதனால ஏதாவது நன்மை நடந்ததா? இந்த கழுதை ஏறு உழுதா மாதிரி இத்தனை வருஷமா சிலர் நிறைய பேரு இந்த ஏதோ இதுல இருக்குதுன்னு பிசாசு, ஆ நீ கரெக்டா தான் சொல்ற, அவர் கிடக்கிறார் சாம் செல்லதுரை, அவர் நான் சுகமானேன்னு சொல்ற, அது எப்படி சொல்லுவாயாக்கும்? யாராவது சிரிக்க மாட்டாங்களா? நீ எப்படி சுகமாவேன்னு சொல்லுவ? நீ நீ இப்படி சொல்லி பாரு, இது இருக்கிற உண்மையை தானே நீ சொல்ற இப்படின்னு சொல்லி இதுல ஏதோ பெரிய சத்தியம் இருக்கிற மாதிரி இவங்க நினைக்கிறதுல ஏதோ நடந்த ஒரு நன்மையும் அதுல நடக்க போறது இல்லை. இந்த கேரட்டை இன்னைக்கெல்லாம் துரத்தினாலும் அவன் அந்த கேரட்டை அது கொடுக்க போறது இல்லை. அது சும்மா இது நகரணும்னு கட்டி வச்சிருக்கான் அதுக்கு. இது மாதிரி பிசாசு நம்ம ஒரு கழுதை மாதிரி நினைச்சு பல கேரட்டை கட்டி விட்டு இது ஏதோ பெரிய நம்முடைய வாழ்க்கையில ஏதோ நன்மையை அடைஞ்சிருவோம் மாதிரி நாம நினைச்சிட்டு சுத்திட்டு இருக்கிறோம். சண்டை போட்டா தீந்துருமாக்கும், ரெண்டு அடி கொடுத்தா அவ சரியாயிடும் ஆளாக்கும், நாம இப்படி சொன்னா அப்படி சரியாயிடாம, இப்படி வம்பு இழுத்தா நம்ம சரியா பண்ணிடலாமாக்கும், இந்த பிரச்சனையை இப்படிதான் தீ இப்படியெல்லாம் நினைச்சு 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 பேசி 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 வாழ்க்கையே ஒண்ணு இல்லாம போச்சு. நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு கர்த்தர் ஒரு வழியை வச்சிருக்கிறார். அது என்ன? விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். இந்த வழியை ஆரம்பிங்க, அந்த வழியை விட்டுருங்க. சங்கீதக்காரன் மாதிரி என்னுடைய இருதயம் விசேஷமான காரியங்களால் பொங்குகிறதுன்னு சொல்ற வரைக்கும் இருதயத்தை வசனத்தினால் நிரப்புங்கள். அப்புறம் அது பொங்கட்டும், இந்த வாயின் வழியா வரட்டும், அதிலே வல்லமை வெளியே வரும். உங்கள் குடும்ப வாழ்க்கையை சரியாக்க, உங்கள் பொருளாதாரத்தை சரியாக்க, உங்களுடைய சரீரத்தை குணமாக்க, உங்களுடைய வாழ்க்கையை நன்மையுள்ளதாக ஆக்க, உங்களுடைய வாழ்க்கையை சிறந்ததாக வெற்றியுள்ளதாக ஆக்க தேவனுடைய வல்லமை மகிமை இந்த மண்பாண்டத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அது வெளியே வரட்டும் வார்த்தையின் மூலமாக.